ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷாருவார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் 129 திருநாமம் பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க போகிறது 130வது திருநாமம். ஓம் சித்தார்த்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. சித்தார்த்த அப்படின்னாக்க நமக்கு இது ஒரு பழகின பேராக தெரியறது. புத்தரோட பேர் அப்படிங்கிறது நமக்கு தெரியறது. அதாவது இந்த சிவநாமத்தை தான் அவருக்கும் வச்சிருக்கா. இதோட பொருள் என்ன அப்படின்னா, விரும்பிய பொருளை, அதாவது என்னென்ன வேணுமோ அந்த பொருள் எல்லாம் அடைஞ்சவர் அப்படின்னு அர்த்தம். அர்த்தம் அப்படின்னா பொருள், விரும்பிய பொருள். நம்மளோட வாழ்க்கைக்கு எத்தனையோ பொருள்லாம் தேவைப்படுறது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறார் வள்ளுவர். இந்த உலகத்துக்கு தேவைப்படுறது பொருள். இந்த உலகத்தை விட்டு எங்கேயோ போகிறோமே, அந்த உலகத்துக்கு தேவைப்படுறது என்ன? அருள். அதனால் அந்த விரும்பிய பொருள் அப்படின்னா இந்த உலகத்துக்கு உண்டான பொருள். இதுக்கப்புறம் நாம் என்ன வேணுமோ பிறவியை பயனுள்ளதாக ஆக்கிக்கிறதுக்கு என்னங்கிறது பொருள். இப்படி எல்லா பொருளும் அர்த்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே அடங்கிறது. அப்படி எல்லாத்துக்கும் வேண்டிய அந்த விரும்புகிற பொருளை சித்தி அப்படின்னா கை கூடுறது, அடையிறது. சித்தர்கள் சித்தர்கள் அப்படின்லாம் கேள்விப்படுறோம். இந்த சித்தர்கள்லாம் என்ன, அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அவர்கள் தவறுங்கள்லாம் கைகூட பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். தவ வலிமையை கைகூட பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ சித்தார்த்தன் சித்தார்த்தன் அப்படின்னா விரும்பிய பொருளெல்லாம் அவர் அடைஞ்சுட்டார் அப்படின்னு அர்த்தம். இவர் அடையிறார் அப்படின்னாலும் எப்படி அடையிறார் அப்படின்னா, பொதுவாக நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா எங்கே ஏதோ கடையில் வாங்குகிறோம், அங்கே வாங்குகிறோம், இவங்க கொடுக்குறா அவ கொடுக்குறா, அப்படி தானே அடைய முடியறது. ஆனால் இவர் சித்தார்த்தன் அப்படின்னு ஏன் இவருக்கு ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னார், இவருக்கு வேணுங்கிற பொருள்லாம் இன்னொருத்தரோட உதவி இல்லாத இவரே தனக்குத்தானே அடையக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம்.
அடுத்தவர்கள் கொடுத்து தான் இவர் வாங்கிக்கணுங்கிறது இல்லை. இவரே எல்லார்ட்டையும் எல்லா பொருளும் நிரம்பினவர் அப்படின்னா சத்தியகாமர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவள் என்ன நினைக்கிறாளோ எதை விரும்புகிறாளோ அதை உடனே அடைஞ்சிடுவா. அப்படி இவர் சித்தார்த்தனாக இருக்கார். இந்த சித்தார்த்தன்கிற நாமம் 3 இடத்துல வந்திருக்கு. முன்னமே சொல்லியிருக்கேன், சில நாமங்கள்லாம் 2 இடத்துல 3 இடத்துல 4 இடத்துலலாம் வருது அப்படின்னு. இந்த சித்தார்த்தன்கிற திருநாமம் 3 இடத்துல வருது, 130 வந்திருக்கு. பின்னால் 343ஆவும் இதே சித்தார்த்தாய நமஹா அப்படின்னு வருது. அதே மாதிரி 995வது நாமம் அதுவும் சித்தார்த்தாய நமஹா அப்படின்னு வருது. ஆனால் அந்த பொருளில் வித்தியாசப்படுறது. இப்போ இந்த இடத்துல அவருக்கு வேணுங்கிற விரும்பிய பொருள்லாம் அவர்கிட்ட இருக்குது, கைகூடி எடுத்து அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது 343வது நாமமாக வரத்தே அதோட பொருள் என்ன அப்படின்னா, எல்லா பயன்களும் கைகூடின பரிபூர்ண வஸ்து அப்படின்னு அர்த்தம். ஒரு சாமான அடையிறது மட்டும் இல்லை, அதை உபயோகப்படுத்தி அதோட பலனை நாம் அடைஞ்சுடணுமே, பயனை அடைஞ்சுடணுமே. எதுக்காக ஒரு சாமான் வாங்குகிறோம் அப்படின்னா அதை உபயோகப்படுத்தி அதோட நம்ம என்ஜாய் பண்ணணும் இல்லையோ, அது என்ன முக்கியம். அதுக்காக தானே நம்ம பொருள் வேணும்னே ஆசைப்படுறோம். அப்படி இவர் எல்லா பொருளும் இவருக்கு இருக்குது, அந்த பொருளோட பயன் இல்லாமல் இவர் பூர்ணமாக அனுபவிக்கக்கூடிய பரிபூர்ண வஸ்துவாக இருக்கார் அப்படின்னு 343வது நாமம் சொல்கிறது. அதே 995வது நாமம் இன்னும் உயர்ந்த அர்த்தத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னார், அந்த மோட்சத்தை கையில் உள்ள பொருள் போல வச்சுருக்கிறவர்னு அர்த்தமா. உள்ளங்கை நெல்லிக்கனி உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்லாம் சொல்கிறாளே, ஹஸ்தாமலகம் அப்படின்னு. அப்படி இந்த மோட்சத்தை உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி வச்சுருக்கார் அப்படின்னா நித்திய சித்தமேவ மோக்ஷஹா அப்படின்னு இதுக்கு விளக்கம் சொல்லப்படுறது. இவர்கிட்ட அந்த மோட்சம் அப்படிங்கிறது கை வந்ததாக அவர் கையில் எப்பொழுதும் இருக்குது அப்படின்னா இதை எதுக்கு ஸ்பெஷலாக சொல்லியிருக்குன்னர். பின்னால் வர நாமங்கள் இதோட தொடர்ச்சியாக தான் வருது, பின்னால் அடுத்ததெல்லாம் வரப்போகிறது. இதுக்கு பொருத்தமான இந்த அர்த்தத்துக்கு ரிலேட்டடாக இருக்கிறதெல்லாமும் இப்போ வரிசையாகவே சொல்ல போகிறேன். இப்போ 130, 343, 995 3 ஓம் சித்தார்த்தாய நமஹா அப்படின்னு இருந்தது. இப்போ அடுத்தது 341வது திருநாமத்தில் என்ன சொல்லியிருக்குன்னர், ஓம் சித்தயோகினே நமஹா அப்படின்னு இருக்கு.
அப்படின்னா சித்த யோகி வடிவினர், சித்தர்கள் யோகத்தில் ரொம்ப உயர்ந்த நிலையை அடைஞ்சவர் அப்படின்னு பார்க்குறமே, அந்த சித்த யோகி வடிவினராக இவரே இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு உதாரணமாக சனத்குமாரர் முதலான யோகிகள் வடிவாக இருக்கிறவர் அப்படின்னு. சனத்குமாரர் சனகாதி மகரிஷிகள் அப்படின்னா தட்சிணாமூர்த்திக்கு முன்னால் உட்காந்துக்கிறது பார்க்குறமே, இவர்கள்லாம் அந்த யோக சக்தியில் என்ன பண்ணான்னா பிறவியிலேயே சித்தர்களாக யோகிகளாக இருந்தா. அந்த வடிவம் இல்லாமல் அவர்கள் இல்லாமல் இவரோட அவதாரம்தான் அப்படிங்கிறாப்புல அந்த சித்த யோகினே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே 344 என்ன சொல்கிறது அப்படின்னார், ஓம் சித்த சாதகாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சித்த சாதகன் அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா, அந்த தவம் பண்ணுறா இல்லையா, ஏதோ ஒன்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக தவம் பண்ணுறாளே, இந்த கடுமையான தவம் பண்ணக்கூடிய அந்த தவப்பயனை சித்திக்க பெற்றவர்கள் யாரோ சித்தர்கள். இவரே பெரிய சித்தர் தான், இவரே எல்லாத்தையும் கையில் இருக்கிறவர் தான், அடைஞ்சவர் தான். இப்படி யாரானும் மனிதர்களை அடையணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு கடுமையான தவம் பண்ணி முயற்சி பண்ணினா அவளுக்கு இந்த பலனை, விரும்பிய பலனை கொடுக்கக்கூடியவர், அதான் சித்த சாதகர் அப்படின்னு. அதே மாதிரி 677வது திருநாமம் என்ன சொல்கிறது அப்படின்னார், ஓம் சித்தார்த்தகாரிணே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா சித்தர்களுக்கு அவர்கள் என்ன அடையிறாளோ அதை பிரயோஜனப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு முன்னாலேயே சொன்னோம். 343 130 எல்லாம் சொல்கிறதே இவர் எல்லா பொருளும் இவருக்கு, இவர் சுபாவமாகவே அவர்கிட்டே எல்லாம் இருக்குது அப்படின்னு. அவர் வெறும் இருக்குது அப்படின்னா அதை ஒன்றும் அனுபவிக்காத வச்சுக்காத அதை என்ஜாய் பண்ணுறார், அனுபவிக்கிறார், அதோட பயனை அனுபவிக்கிறார் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இங்கே சித்தார்த்தகாரின்னா அப்போ என்ன பண்ணுறாருன்னு, சித்தர்கள்லாம் யாரை வேணும்னு எந்தெந்த பொருள் வேணும்னு விரும்பிய பொருளோ அதை இவர் கொடுக்கிறார். கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த பயனை அவர்கள் அடைய முடியுமாவும் அருளும் செய்கிறார். அதனால் சித்தார்த்தகாரிணே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் 996 என்ன பண்ணுறது அப்படின்னார், ஓம் சித்தபூதார்த்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பலன் என்ன அப்படின்னார், பக்குவப்பட்டவர்களுக்கு பலனாக இருக்கிறவர். யார் இந்த சித்தர்கள்லாம் என்னத்தை அடைஞ்சாலோ அடையணும் அடையணும்னு ஆசைப்பட்டு அடைஞ்சாலோ அந்த அடைஞ்ச பொருளோட பலன் முடிவு என்ன அப்படின்னார், இவரே தான். அப்படின்னா அந்த தவத்தினால அடையக்கூடிய பயனாக அந்த பயனே இவராக இருக்கார். அதனால தான் இவர் சித்தர்களில் பெரிய சித்தர் யாருன்னு சிவபெருமான் தான். அதனால்தான் காஞ்சிபுரத்தில் இஷ்டசித்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு திருக்கோவில்.
கச்சபேஸ்வரர் கோவில்னு இருக்குது. அந்த கோவிலில் அந்த குளம் இருக்குது, அதுக்கு பேர் இஷ்டசித்தி தீர்த்தம் அப்படின்னே பேர். அந்த கரையில் இருக்கிற சிவபெருமானுக்கு பேர் இஷ்டசித்தீஸ்வரர் அப்படின்னு பேர். அந்த சித்தீஸ்வரராக இவரே இருக்கார். இவாளுக்கு யார் என்ன இஷ்டசித்தி கொடுத்தார் அப்படின்னு சுக்ரன் அப்படின்னு சொல்கிறமே வெள்ளி அசுரகுரு. இந்த சுக்ரன் என்ன பண்ணார் அப்படின்னார், மிருத சஞ்சீவினி மந்திரம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தவம் இருந்தார். இந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தோட பெருமை என்ன அப்படின்னா, இறந்தவர்கள்லாம் எழுப்பிடும். இவர் எதுக்காக அப்படின்னார், இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் வந்ததுன்னாக்க தேவர்கள்லாம் ஜெயிச்சுட்டா அசுரர்களை கொன்னுட்டா என்ன பண்ணுறது, அப்போ என்ன பண்ணும், இந்த மந்திரத்தினால அவர்களை எழுப்பலாம் அப்படின்னு. ஏன்னா அசுர குருவோ இல்லையவர், தன்னோட சிஷ்யர்களுக்கு நல்லது நினைக்கிறது தானே குருவோட பெருமை. அதுக்காக வேணும்னு சிவபெருமானை குறித்து தவம் இருந்து அந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கிட்டார் சிவபெருமான்ட்டேந்து. அப்படி அந்த இஷ்ட சித்தியை பலனை கொடுக்கக்கூடிய, விரும்பிய பலனை கொடுக்கக்கூடியவர் தவம் பண்ணுறவாளுக்கு அந்த இஷ்ட சித்தீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே சுக்கிரன் அடைஞ்சாரா, இதுக்கு மேலே என்ன பண்ணார் அப்படின்னார், ததீஷின்னு ஒரு ரிஷிகுமாரர் முனிவர், அவருக்கு குபன் அப்படின்னு ஒரு ராஜா. இவா ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். குபன்கிற ராஜாவும் ததீஷியும் ரொம்ப நெருங்கின நண்பர்கள், ரொம்ப ஒத்துமையாக இருந்துட்டுருக்கா. அப்படி இருக்கிறதே ஒரு நாளைக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்தது. என்ன அப்படின்னா, அந்த குபன்கிறவர் அரசன், இவரோ அந்தணர். இவா என்ன பண்ணார், குபன் சொன்னான் சபையில் உட்காந்து, இருக்கிறதுலே உயர்ந்தவர் அரசர்கள் தான், ராஜா தான். ஏன்னா அந்த ராஜா க்ஷத்ரிய தர்மப்படி அவர்கள் என்னென்னலாம் பண்ணுறா, நாட்டை எப்படி பிரஜைகள்லாம் பாதுகாக்கிறா, என்னென்ன நன்மைகள்லாம் அவர்களால் விளையிறது அப்படிங்கிறத எல்லாத்தையும் வரிசையாக சொல்லி இத்தனை பண்ணுறதுனால மனிதர்களுக்குள்ளேயே அரசர்கள் தான் சிறந்தவர் அப்படின்னு அவர் சொன்னான், குபன் சொன்னார். உடனே ததீஷ் என்ன சொன்னார், நீ இப்படி சொல்கிற, ஆனால் ஒரு ராஜ்யத்தில் மழை பெய்யறது, பயிர் விளையிறது, ஜனங்கள்லாம் வியாதி இல்லாத இருக்குது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்தணர்களோட கடமைகளால் தான். அதனால் அந்தணர்கள் பண்ணுற காரியத்தினால தான் இதெல்லாம் ராஜாக்களுக்கு எல்லாம் சாத்தியமாகுது, அதனால் அந்தணர்கள் தான் உயர்ந்தவர் அப்படின்னு அவர் சொன்னார். இப்படி ரெண்டு பேரும் இவர் அரசர்கள் தான் உயர்ந்தவர்கள், இவர் அந்தணர் தான் உயர்ந்தவர் அப்படின்னு வாக்குவாதம் முத்தி போய் என்ன ஆயிடுத்துனர், சண்டையாக போயிடுத்து. சண்டையாக போனால் அந்த குபன்கிற ராஜா என்ன பண்ணான்னார், தன்னோட நண்பர்னு பார்க்காத ததீஷியை தலையை சீவிட்டார். அப்படி துண்டாகி விழப்போகிற சமயத்தில் அந்த ததீஷி முனிவர் என்ன பண்ணான்னார், சுக்கிரனை நினச்சிண்டார், வெள்ளி சுக்கிர பகவானை நினச்சிண்டார். நினச்சிண்டாரோ இல்லையோ சுக்கிரன் அங்கே பிரத்யட்சமாயிட்டார். இதுதான் தேவர்களோட பெருமை, நினச்ச மாத்திரத்தில் அங்கே வந்துடுவா. ஏன் சுக்கிரன் நினச்சேன்னு, அவர் தானே செத்து போனவாளையும் எழுப்பக்கூடியவர், அதனால அவரை நினச்சாரோ இல்லையோ சுக்கிரன் வந்தார், ததீசியை தொட்டர், தலை ஒட்டின்னு கொடுத்து புழைச்சுன்னு விட்டார். புழைச்சோன்னு அவர் என்ன சொன்னார், இப்படி மிருத சஞ்சீவினால உன்னை எழுப்பியிருக்கேன், உனக்கும் இது வேணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணுனார், நான் எங்கே வரம் பெற்றேனோ இந்த காஞ்சிபுரத்தில் போய் அந்த இஷ்ட சித்தீஸ்வரர் அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி அந்த மந்திரத்தை நீ சிவபெருமான்ட்டேந்து அருளை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ததீசிக்கு சுக்கிரன் உபதேசம் பண்ணுறார். அப்படி ததீசி, சுக்கிரன் இவா எல்லோரும் வந்து அங்கே தங்களுக்கு விரும்பிய பலனை தவத்தினால அடைஞ்சிருக்கா. அத்தனை பேர் விரும்பினதையும் எல்லாருக்கும் எல்லாரையும் சித்தார்த்தர்களாக ஆக்கியிருக்கார். அவர்கள் அவர்கள் அடைய வேண்டியதை எதை விரும்புகிறாளோ அதை கொடுக்குறவராக இருக்கார். இது மட்டும் இல்லை, இன்னும் பல சித்தர்கள்லாம் அந்த இஷ்ட சித்தீஸ்வரர் கோயில் வந்து அது என்னெல்லாம் பண்ணுறதுன்னு வேத சித்தி, தர்ம சித்தி, ஞான சித்தி, யோக சித்தி அப்படின்னு அத்தனையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறதுனால அந்த இஷ்ட சித்தீஸ்வரரை எல்லோரும் வழிபட்டிருக்கான்னு தெரியறது. இன்றைக்கி அந்த குளம்லாம் இருக்குது. அதில் ரொம்ப விசேஷமாக ஞாயிற்றுக்கிழமையில் போய் அங்கே அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி இந்த சித்தீஸ்வரர் தரிசனம் பண்ணி அருளை பெறுறது அப்படின்லாம் இன்னி வரைக்கும் இருக்குது. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்பவே கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் அது ரொம்ப விசேஷமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி விரும்பிய பலனை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா அந்த பலனும் அவர்கிட்டயே இருக்குது. அதைத்தான் என்னென்னு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி இவர் வச்சுன்னுக்கிறதுனால எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குறார் அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சித்தீஸ்வரர் இன்னும் என்னெல்லாம் சித்தர்களுக்கு அருள் பண்ணியிருக்காருங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.